வாயு பகவான் சங்கெடுத்து ஊதுனாதான் உலகத்துக்கு காத்து வீசும். அப்படி காத்து வீசினாதான் வருண பகவான் மழையாய் பொழிய தொடங்குவாரு. ஒரு முறை வாயு பகவான் சிவன் கிட்ட வந்து சொல்றாரு, சிவபெருமானே, எனக்கு சங்கு ஊதி ஊதி வாய் ஓஞ்சு போச்சு, கொஞ்ச நாளைக்கு சங்கு ஊதும் வேலையிலிருந்து எனக்கு ரெஸ்ட் வேணும்னு வாயு பகவான் கேட்க சிவபிரான் அவ்வாறே ஆகட்டும்னு சொல்றாரு. பல வருடங்கள் வாயு பகவான் சங்கு ஊதாததால வருண பகவானும் மழை பொழியாம உலகமே வறண்டு போய் எங்கும் பசி பட்டினி ஏற்பட்டிருந்துச்சு. வாயு பகவானை எப்படியாவது சங்கு ஊத வைக்கணுமே நினைச்ச சிவன் ஒரு ஐடியா பண்றாரு. அதன்படி பூலோகத்துக்கு மாறு வேஷத்துல வராரு. உழவன் ஒருத்தன் தன் நிலத்தை உழுதுட்டு இருக்கான். அவன் கிட்ட வந்த சிவன், ஏப்பா மழையே இல்லாம பூமி வறண்டு போயிருக்கு, இத போய் கஷ்டப்பட்டு உழுதுட்டு இருக்கியேன்னு கேட்க, அதுக்கு உழவன் சொல்றான், ஐயா இன்னைக்கு இல்லைனாலும் என்றைக்காவது ஒரு நாள் மழை வந்துதானே ஆகணும், அது வரைக்கும் என் தொழிலை நான் மறக்காம இருக்கணுமே, அதான் உழுது பார்த்துட்டு இருந்தேன்னு சொல்றான். உழவன் சொன்னது வாயு பகவான் காதுல விழ உடனே அவரு, ஐயோ நான் சங்கை தொட்டு பல வருடங்கள் ஆயிடுச்சே, இப்போ எனக்கு சங்க ஊத வருமா வராதான்னு தெரியலையேன்னு பயந்து போய் பக்கத்துல இருந்த சங்கை எடுத்து ஊத சங்கு சத்தம் கேட்ட வருண பகவான் மழையை பொழிய உழவன் நம்பிக்கை நிஜமாச்சு, உலகமும் செழிப்பாச்சு.